ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி பாத யாத்திரை தொடங்கி இன்றைக்கி இருபத்தெட்டாவது நாள். மாலையில் மதியம் வந்து இங்கே தான் தங்கிட்டோம். இங்கே தங்கிருந்துட்டு இங்கேருந்து தான் கிளம்புறோம். நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. ஹைதராபாத்துக்கு வந்து இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தான் இருக்குது, அதிகபட்சம் பத்து கிலோமீட்ரு. ஆனால் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. கோயிலுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இங்கேருந்து கிளம்புவோம் வாங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி தொடங்கி பாத யாத்திரை தொடங்கி இன்றைக்கி இருபத்தெட்டாவது நாள் மத்தியான தங்கல் இங்கே தான் வந்து போட்டோம். மண்டபம் கீழே இருக்குது, கோயில் வந்து மேலே இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு இது தான். ஆனால் பார்க்கலாம், காலையில் வந்திருக்கணும். இவர் தான் அந்த சுவாமி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ஆ ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி தொடங்கி பாத யாத்திரை தொடங்கி இன்றைக்கி இருபத்தெட்டாவது நாள் மத்தியான தங்கல் இங்கே தான் வந்து போட்டோம். மண்டபம் கீழே இருக்குது, கோயில் வந்து மேலே இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு இது தான். ஆனால் பார்க்கலாம், காலையில் வந்திருக்கணும். இவர் தான் அந்த சுவாமி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ஆ ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.